ஜெய் பிரித்திங்கரே, ஜெய் ஜெய் பிரித்திங்கரே. என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம 48 நாள் ஒரு மண்டல பூஜை செய்ய போகிறோம். செய்கிற நாள் வந்து பார்த்தோம் அப்படின்னா 28/3/2025 வெள்ளிக்கிழமை இரவு தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். அன்று இரவு அன்பு உறவுகளே ஜெய் பிரித்திங்கரே ஜெய் ஜெய் பிரித்திங்கிற நாமத்தை ஒரு 27 முறை சொல்லி, அதன் பிறகு நான் செய்யக்கூடிய பூஜைக்கு மிகப்பெரிய சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க செய்யணும். காலையில 5 to 6 எழுந்து வீட்டுல விளக்கேற்றி வச்சு ஜெய் பிரித்திங்கரே ஜெய் ஜெய் பிரித்திங்கிற நாமத்தை 27 முறை கண்டிப்பா சொல்லுங்க. விளக்கேற்ற முடியல, நாங்கள் வெளியில இருக்கோம், ஒரு பயணத்துக்காக போயிருக்கோம் அப்படின்னா பரவாயில்ல, அந்த நேரத்துல எழுந்து அம்பால நினைச்சு அந்த மந்திரத்தை சொல்லிடுங்க. நான் உங்களுக்காக இவ்வளவு பாடுபட்டு பூஜை பண்றேன் இல்லையா, எதுக்காக? உங்களுடைய கஷ்டங்கள் குறைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும். ஒரு கஷ்டம் நிவர்த்தி நம்மளால உன் கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட சக்தி இல்லை, ஆனா அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ற அளவுக்கு என்கிட்ட சக்தி இருக்கு. உங்களுக்காக அம்பாள்கிட்ட பூஜை செய்யக்கூடிய அளவுக்கு என்கிட்ட உடல்ல சக்தி இருக்கு, மனசுல பலம் இருக்கு. ஆத்மார்த்தமா செய்யக்கூடிய பூஜைக்கு அதிகமான பலன் கிடைக்கும். நம்ம உறவுகள் ரொம்ப பேரு உங்களுடைய பிரார்த்தனையை நமக்கிட்ட சொல்லியிருக்கிய. நான் பிரார்த்தனையை வந்து வெளியில சொல்லக்கூடாது, யாரு என்ன கொடுத்தாங்கிறது வெளியில நான் சொல்லக்கூடாது. எந்த ஊர்ல இருந்து எந்த உறவுகள் நமக்கு பிரார்த்தனை கொடுத்தாங்க அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோல நான் ஒண்ணு ஒண்ணா சொல்ல போறேன். யாருடைய பேர் விட்டு போயிருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, நான் சேர்த்துக்கிறேன். இந்த பூஜை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை. நினைச்ச காரியம் எண்ணிய காரியம் நிறைவேறும். எத்தனையோ உறவுகள் எவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனையில கஷ்டங்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. நான் மகா பிரித்திங்கரா தேவிட்ட பூஜைக்கு வைக்க போறேன். சொல்லுவாங்க இல்லையா, ஒரே விஷயம் 100 மடங்கு பலன் கிடைக்கும். ஒரே பூஜை தான். அன்பு உறவுகள் அனைத்து எங்கெங்கேயோ இருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க, எத்தனையோ ஊர்ல இருந்து. அத்தனை அன்பர்களுக்கும் அத்தனை உறவுகளுக்கும் பிரித்திங்கராதேவியுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அவர் குடும்பத்துல மங்களம் பொங்கும், நல்லது நடக்கும், காரியம் சித்தியாகும், நோய் பறந்தோடும், பயம் விலகும், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள், குடும்பம் ஒன்றுபடும், மங்கள வாத்தியம் ஒலிக்கும், தொழிலிலே கொடிகட்டி பறப்பார்கள். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இனி உங்க வாழ்க்கையில தடை என்பது இருக்காது, கஷ்டம் என்பது இருக்காது. காரியம் சித்தியாகும், போற இடம் வெற்றியாகும்.
இப்ப நம்ம உறவுகளை பார்க்கலாம். திருச்சியிலிருந்து சதீஷ்குமார் அண்ணன் அவர்கள் வந்து நமக்கு முதல்ல நம்ம யூடியூப்ல அன்பா பேசின ஒரு அன்பு உள்ளம் படைத்தவர். அவர் குடும்பத்தாருக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ண போறோம். அடுத்து வந்து சென்னையிலிருந்து அசோக். அடுத்து சென்னையிலிருந்து அக்ஷயாஸ்ரீ. திருநெல்வேலியிலிருந்து தனலட்சுமி. சென்னையிலிருந்து வேல்முருகன். சென்னையிலிருந்து கணேஷ்குமார். கோயம்புத்தூர்ல இருந்து பொற்கொடி. ராஜபாளையத்திலிருந்து பொண்ணு என்ற புஷ்பா. சென்னையிலிருந்து கீதா. தஞ்சாவூர்ல இருந்து பிரத்திகா தேவி. தஞ்சாவூர்ல இருந்து காஞ்சனா தேவி. ஏன்னா நம்ம வந்து ஊர் பேரை மட்டும்தான் நம்ம சொல்ல போறோம். விடுபட்டு இருந்துச்சு நான் சொல்லி என் பேர் வரல அப்படின்னா நீங்க எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க. பாம்பேயிலிருந்து பன்னீர்செல்வம். உடுமலைப்பேட்டையிலிருந்து வசந்த மாலா. பல்லாவரத்திலிருந்து பாக்யராஜ். சென்னையிலிருந்து ஸ்ரீதர். திண்டுக்கல்ல இருந்து ராமசாமி. பெங்களூர்ல இருந்து வினோத். சித்தூர்ல இருந்து சந்திரா. ஈரோட்ல இருந்து மோகனா. சென்னையிலிருந்து மதன். கரூர்ல இருந்து ஞானலட்சுமி. மதுரையிலிருந்து சரஸ்வதி. சங்கரன் கோவிலிருந்து முத்துப்பாண்டி. கோவையிலிருந்து கோகிலவாணி. சென்னையிலிருந்து ஜீவா. திண்டிவனத்திலிருந்து அசோக்குமார். காருகுடியிலிருந்து நீலா. தேவகோட்டையிலிருந்து மகாலிங்கம். மயிலாடுதுறையிலிருந்து லதா மகேஷ், லதா மங்கேஷ்.
திருச்சியிலிருந்து காளிமுத்து, விழுப்புரத்திலிருந்து சாந்தி, ஈரோட்டிலிருந்து தங்கமுத்து, திருப்பூர்ல இருந்து செந்தில்குமார், உளுந்தூர்பேட்டையிலிருந்து பெரியசாமி, தூத்துக்குடியிலிருந்து நாகராஜ், ஹைதராபாத்திலிருந்து மங்கள கௌரி, கோயம்புத்தூர்ல இருந்து ராமநாதன், சிங்கப்பூர்ல இருந்து பேர் மட்டும் மென்ஷன் பண்ணாம இருக்கு, காரைக்குடியிலிருந்து அமுதா, சென்னையிலிருந்து விஜயகுமாரி, திருப்பரங்குன்றத்திலிருந்து சரவண பாண்டியன், பாண்டிச்சேரியிலிருந்து மகேஸ்வரி, திருப்பூர்ல கதிர்வேல், பாண்டிச்சேரியிலிருந்து சாய் ஜெயந்தி, சேலத்திலிருந்து ராஜ்குமார், சென்னையிலிருந்து தனலட்சுமி, சென்னையிலிருந்து சகிலா, ஸ்ரீலங்காவிலிருந்து சுரேஷ்குமார், கோயம்புத்தூர்ல நாகஜோதி, கோயம்புத்தூர்ல இருந்து முத்துராமன், முத்துராமன் இருக்கு, முத்து மாறனா ராமனாங்கிறத மட்டும் நீங்க கொஞ்சம் எனக்கு மென்ஷன் பண்ணிடுங்க. எழுதும் போது சின்ன பிழை ஏற்பட்டிருக்கு, மன்னிக்கவும். தென்காசியிலிருந்து ஆனந்த், ராஜபாளையத்திலிருந்து மகேஸ்வரி, கோயம்புத்தூர்ல இருந்து பரிமளா, கோவையிலிருந்து ஸ்ரீதேவி, சென்னையிலிருந்து கவிதா, ஓசூர்ல இருந்து அருண்மொழி, திண்டுக்கல்ல இருந்து ஹரிச்சந்திரன், ஹரிச்சந்திரன் மாலா, கோவையிலிருந்து நந்தகோபால், தஞ்சாவூர்ல இருந்து சரவணன், பாண்டிச்சேரியிலிருந்து சங்கீதா, ஹைதராபாத்திலிருந்து ஏற்கனவே அந்த பேர் கொடுத்து ரெண்டாவது பேர் ஒன்று கொடுத்துருக்காங்க, மங்கள கௌரி, சேலத்திலிருந்து விஜயலட்சுமி, சென்னையிலிருந்து வினோத்குமார், கேரளாவிலிருந்து மகேஷ் செல்வி, திருச்சியிலிருந்து வசந்தா, கோவையிலிருந்து மைதிலி, கோவையிலிருந்து வனஜா, கள்ளக்குறிச்சியிலிருந்து கவிதா, மதுரையிலிருந்து காளீஸ்வரி, பாலக்காட்டிலிருந்து மணிகண்டன், ஆரணியிலிருந்து தனலட்சுமி, திருச்சியிலிருந்து மும்தாஜ், பாலக்காட்டிலிருந்து மகேஷ், சென்னையிலிருந்து சதாசிவம், தஞ்சாவூர்ல கஜலட்சுமி, கோவையிலிருந்து தாரகேஸ்வரி, தூத்துக்குடியிலிருந்து மாரியப்பன், திருப்பூர்ல ரவிக்குமார், சிவகங்கையிலிருந்து ஜோதிமணி, மலேசியாவிலிருந்து ஆதிலட்சுமி, மருவத்தூரிலிருந்து அக்ஷயா, திருச்சியிலிருந்து சதீஷ்குமார், வேலூர்ல மஞ்சுளா, பாலக்காட்டிலிருந்து காவியா, வேலூர்ல இருந்து ஜனகார்த்திக், நரசிங்காபுரத்திலிருந்து நாகம்மாள், உளுந்தூர்பேட்டையிலிருந்து சிவகாமி, அடையாறிலிருந்து சாந்தி, பாண்டிச்சேரியிலிருந்து ஆதிகேசவன், கரூரிலிருந்து ஜெயந்தி, கோவையிலிருந்து நந்தகோபால், கோவையிலிருந்து மலர்விழி, பாண்டிச்சேரியிலிருந்து சங்கரமூர்த்தி, கோவில்பட்டியிலிருந்து கஜலட்சுமி, தேவகோட்டையிலிருந்து சண்முகவள்ளி, திருப்பத்தூரிலிருந்து பாலசுப்பிரமணியம், திருச்சியிலிருந்து திருப்பதி, பெங்களூர்ல இருந்து சாதனா, கேரளாவிலிருந்து விஜய், மதுரையிலிருந்து செல்வம், சென்னையிலிருந்து பவானி, சென்னையிலிருந்து தர்மராஜ்.
சென்னையிலிருந்து ஜமுனா, பெரம்பலூர்ல இருந்து அனிதா, திருப்பூர்ல இருந்து சுப்பிரமணி, அரியலூர்ல இருந்து திவ்யா, ஸ்ரீலங்காவிலிருந்து யோகப்பிரியா, மலேசியாவிலிருந்து ஆதிலட்சுமி, சமயபுரத்திலிருந்து தமிழ்சாமி, அரக்கோணத்திலிருந்து சிவகாமி, சென்னையிலிருந்து உமா ஆனந்த், மதுரையிலிருந்து இருளப்பன், சேலத்திலிருந்து ஜெயந்தி, சிங்கப்பூர்ல இருந்து கீதாலட்சுமி, திருவண்ணாமலையிலிருந்து நலன் சக்கரவர்த்தி, துறையூர்ல இருந்து அபிராமி. இந்த அன்பர்கள் எல்லாம் நேர்முகமாக எனக்கு போன் செய்து அவருடைய கஷ்டங்கள் குறைகள் எல்லாம் நம்மகிட்ட சொல்லி பிரித்திங்கரா தேவிட்ட பிரார்த்தனை செய்யுங்க எங்களுக்காக, நாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம், இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் அம்பாள் பிரித்திங்கரா தேவி எங்களுக்கு வந்து கை கொடுக்கணும், அவ துணை இருக்கணும். நம்ம பிரித்திங்கரா தேவி 48 நாள் மண்டல பூஜை ஒரு ஷார்ட் வீடியோ தான் நம்ம போட்டோம். பிரித்திங்கரா தேவி யாருக்கிட்ட அந்த வீடியோவை கொண்டு போய் சேர்க்கணுமோ அவங்க கிட்ட தான் கண்டிப்பா போய் சேர்த்திருக்காங்க. பிரித்திங்கரா தேவிய மனசுல எண்ணி வழிபடக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் இது பெரும்பாலும் போய் சேர்ந்திருக்கும். பிரித்திங்கரா நாமத்தை சொல்லி வழிபடக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் இது போய் சேர்ந்திருக்கும். எத்தனையோ உறவுகள் சொன்ன அவர்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நம்ம அம்பாள் பிரித்திங்கரா பாதத்துல சேர்க்க போறோம். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நிவர்த்தியாகி வாழ்விலே சந்தோஷம் எனும் பாதையை தொடுவீர்கள் என்று இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். கலியுகத்தின் நாயகி கண்கண்ட தெய்வம் அதர்வன பத்திரகாளி மகா பிரித்திங்கரா தேவி. கஷ்டம் கலியுகத்துல கஷ்டம், நல்லதுக்கு காலம் இல்லை. ஆனா அந்த அதர்வன பத்திரகாளி நம்மளை கைவிட மாட்டான். பிரித்திங்கரா தேவி பாதத்தை நீங்க பிடிச்சுண்டிய அப்படின்னா எப்படிப்பட்ட கஷ்டமா இருந்தாலும் ஓடி போயிடும், உங்களை விட்டு பறந்து போயிடும். பிரச்சனைகள் தீர்றதுக்கு ஒரே வழி மகா பிரித்திங்கரா தேவி பாதத்தை பிடிச்சுக்கிறதா. நம்ம ஒரு மண்டலம் பூஜை செய்ய போறோம். நான் இந்த மண்டல பூஜைக்காக உறவு கிட்ட எந்த ஒரு தட்சணையும் வேணாம் அப்படின்னு சொல்லி தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த பிரார்த்தனை 100% வெற்றி பெறும்.
இந்த பிரார்த்தனையுடைய பயணம் வெற்றி பயணமாகவே முடியும். ஏன்னா இது ஒரு கஷ்டங்கிற ஒரு பெரிய வாராங்கல்ல தூக்கி அம்பாள் பாதத்துல வைக்கிறோம். அம்பாளுக்கு எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் தவிடு பொடி தானே, ஒரு துரும்பு அளவு தானே. இவ்வளவு பெரிய கஷ்டங்கிறது ஒரு 100 120 பேருடைய கஷ்டம் பெருசா? இன்னும் எத்தனையோ உறவுகள் வரத்தான் போறாங்க. அம்பாள் பிரித்திங்கராதேவி மேல இருக்கக்கூடிய உண்மையான அன்பால நான் செய்யக்கூடிய பூஜைக்கு பலன் கண்டிப்பாக இருக்கும். எனக்காக நீங்க செய்ய வேண்டியது காலையில் 5 to 6க்குள்ள ஜெய் பிரத்திங்கிற ஜெய் ஜெய பிரத்திங்கிற நாமத்தை சொல்லுங்க. பாக்குறவங்க, வீடியோ பாக்குறவங்க நான் செய்யறேன் அப்படின்னு கமெண்ட்ல ஒரு பதிவு போடுங்க. ஏன்னா இத்தனை பேர்ல யாரு செய்யறாங்க அப்படி அந்த உணர்வு வருது அப்படிங்கிறத நான் ஒரு முறை பார்த்துக்கிறேன். இந்த வீடியோவில் லைக்குக்காகவும் சப்ஸ்கிரைபருக்காகவும் நான் அந்த வீடியோ போடலை, நீங்க அதை செய்யவே வேண்டாம். இது முழுக்க முழுக்க நல்ல விஷயத்துக்கான வீடியோ. மற்ற வீடியோக்கள் தான் நான் கேட்டிருப்பேன், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு. ஷேர் பண்ணுங்க. ஏன்னா யாருக்காவது நல்லவங்களுக்கு போய் சேரட்டும், கஷ்டத்தோடு இருக்கிறவங்களுக்கு போய் சேரட்டும். கண்டிப்பா அந்த அன்பு உள்ளத்துக்கு, அந்த அன்புக்கு எனக்கு போதும். இவ்வளவு பேர் அன்போடு தம்பிங்கிறாங்க, எவ்வளவு அன்பா பேசுறாங்க, அண்ணாங்கிறாங்க, என்னை பார்த்தா அவன் பிள்ளை மாதிரி இருக்குங்கிறாங்க. அப்படி பாசத்தோடு இணைஞ்சு நம்ம பூஜை பண்றோம். இது ஒரு உறவு, ஒரு குடும்பம் தான் இது. எல்லாரும் ஒரு குடும்பமா இருந்து இந்த குடும்பத்துக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய அம்பாளை வேண்டி பூஜை செய்ய போறேன். அவ்வளவுதான். நான் எழுதி வச்சு நான் படிக்கலைங்க, மனசுல என்ன வருதோ சொல்லிட்டு இருக்கேன். அதனால சில இடங்களை வளரும், அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிறாதீங்க. மனசுல என்ன இருக்கோ நல்ல விஷயத்த சொல்லுவோம். எழுதி வச்சோ படிச்சு வச்சோ காப்பி பண்ணியோ நம்ம சொல்றது கிடையாது. அதனால சில இடங்கள் அப்படி இப்படி குளறுபடி இருக்கும். அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிறாதீங்க. நல்லதை மட்டுமே நம்ம பயணம் செய்வோம், நல்லதை மட்டுமே பார்ப்போம். நல்ல விஷயத்துக்காக செய்ய போறோம். கண்டிப்பா ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க லைக் எல்லாம் பண்ண தேவையில்லை, சப்ஸ்கிரைபும் பண்ண தேவையில்லை. நீங்க உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க யாராவது பார்த்து நமக்கு ஃபோன் பண்ணட்டும். இது நம்மளால முடிஞ்சதை செய்வோம். என்னால முடிஞ்சது இதுதான் செய்யறேன். கண்டிப்பா நல்லது நடக்கும். நீங்க ஃபோன் பண்ணுவீங்க எனக்கு, நல்லது நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக அதையும் நம்ம ஒரு பெரிய வீடியோவை போட்டு நம்மளுடைய வெற்றியை நம்ம எல்லாருக்கும் காமிப்போம். கஷ்டங்களை நிவர்த்தி செய்வோம், நிவர்த்திக்கான பூஜைகள் செய்வோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து என் உறவுகளுக்கும் வணக்கம். நன்றி.